Nellai ராமையன்பட்டியில் உள்ள குப்பை கிடங்கில் நான்காவது நாளாக பற்றி எரியும் நிலையில் தீ பற்றி வருகிறது. அதனை அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் சரவணன். சரவணன், Nellai யில் வந்து நான்காவது நாளாக குப்பை கிடங்கில் தீ பற்றி எரிகிறது. இது குறித்த விரிவான தகவலை சொல்லுங்க சரவணன்.
மண்டலங்களின் கீழ் ஐம்பத்தி ஐந்து வார்டுகள் இருக்கிறது. இந்த ஐம்பத்தி ஐந்து வார்டுகளிலும் சேகரிக்கப்படக்கூடிய குப்பைகளை, அதாவது திருநெல்வேலி மாநகராட்சி சார்பாக சேகரிக்கப்படக்கூடிய குப்பைகள் நாள் ஒன்றுக்கு நூற்றி எண்பது முதல் இருநூறு டன் குப்பைகள் சேகரிக்கப்படுகிறது. அந்த வகையில் சேகரிக்கப்படக்கூடிய அனைத்து குப்பைகளையும் திருநெல்வேலி மாவட்டம் ராமையன்பட்டியில் இருக்கக்கூடிய அரசு குப்பை கிடங்கில் கொண்டு வந்து இந்த பகுதியில் முழுவதும் கொட்டப்பட்டு அழிக்கப்படுவது வழக்கம். கடந்த நான்கு நாட்களுக்கு முன்பாக மாலை திடீரென்று இந்த ராமையன்பட்டி அரசு குப்பை கிடங்கில் ஏற்பட்ட ஒரு பயங்கர தீ விபத்தானது தற்பொழுது வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி மாநகர பகுதிகளிலிருந்து சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் தொடர்ச்சியாக தீயை அணைக்கக்கூடிய பணிகளை ஈடுபட்டு இருந்தாலும் தற்பொழுது வரை இந்த தீயினை கட்டுக்குள் கொண்டு வருவதில் மிகப்பெரிய சவாலாகவே இருக்கிறது. அந்த காட்சிகளை நாம் இங்கு நேரலை வாயிலாகவே காணலாம். தற்பொழுது நாம் நிற்கக்கூடிய ராமையன்பட்டி அரசு குப்பை கிடங்கில் நாலாவது நாளாக தற்பொழுது வரை இந்த குப்பைகள் முழுவதும் தொடர்ச்சியாக எரிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை நம்மால் இங்கு காண முடிகிறது. ராமையன்பட்டி அரசு குப்பை கிடங்கில் தற்பொழுது Nellai ஜங்ஷன் மற்றும் டவுன் பேட்டை ஆகிய நான்கு தீயணைப்பு நிலையங்களிலிருந்து கூடுதலாக தீயணைப்பு வீரர்கள் வருகை தந்து இந்த தீயை அணைக்கக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. நான்காவது நாளாக இந்த பகுதிகளில் எரியக்கூடிய இந்த தீயின் காரணமாக வெளியேறக்கூடிய இந்த கரும்புகையின் காரணமாக இந்த சுற்றுவட்ட பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது ராமையன்பட்டி, மானூர், ரஸ்தா மற்றும் தச்சநல்லூர் ஆகிய பகுதிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு சுவாச பிரச்சனை ஏற்படுகின்ற காரணத்தினால் பல பொதுமக்கள் தங்களது வீடுகளை காலி செய்து உறவினர்கள் வீட்டில் தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள் என்ற செய்தி நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் திருநெல்வேலி, சங்கரன்கோவில், ராஜபாளையம் இந்த சாலைகளில் பெரும்பாலான இடங்கள் வந்து தற்போது புகை மண்டலமாகவும் காட்சியளிக்கிறது. Nellai யில் நேற்று முதல் தொடர்ச்சியாக விட்டு விட்டு மழை பெய்து வரக்கூடிய சூழலிலும் தற்பொழுது வரை இந்த தீயை அணைக்க முடியாமல் தீயணைப்பு வீரர்கள் தொடர்ச்சியாக போராடிட்டு வராங்க. மாநகராட்சி, திருநெல்வேலி மாநகராட்சி சார்பாகவும் வரவழைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஊழியர்களும் தொடர்ச்சியாக அந்த தீயை அணைக்கக்கூடிய பணிகளை ஈடுபட்டு வராங்க. அது மட்டுமில்லாமல் பாதி எரிந்த நிலையில் இருக்கக்கூடிய தீயினை அணைப்பதற்கு இங்கு இருக்கக்கூடிய மணல்களை திரட்டி தீ மீது போட்டு அணைக்கக்கூடிய பணி ஒரு புறம் நடந்தாலும் தற்பொழுது வரை தீயை வந்து கட்டுக்குள் கொண்டு வருவதில் ஒரு மிகப்பெரிய சவாலை சந்தித்து வருகிறார்கள்.
நான்கு நாட்களாக எரியக்கூடிய இந்த தீயின் காரணமாக இப்பகுதி முழுவதும் தொடர்ச்சியாக ஒரு புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. திருநெல்வேலி மாநகராட்சியிலிருந்து கூடுதலாக தண்ணீர்கள் தண்ணீர் லாரிகள் வரவழைக்கப்பட்டு உயர் ரக அந்த பைப்புகள் மூலமாக தண்ணீரை பீச்செரித்த பொழுதிலும் தற்போது வரை அந்த தீயினை கட்டுக்குள் கொண்டு வருவது ஒரு மிகப்பெரிய சவாலான காரியமாக அமைந்திருக்கிறது. திருநெல்வேலி மாநகராட்சி ஆணையாளர் தொடர்ச்சியாக காலை மற்றும் மாலை வேளைகளில் இந்த பகுதிக்கு ஆய்வு செய்ய வந்து வேலை பணிகளை துரிதமாக முடுக்கிவிட்டாலும் கூட இந்த தீயினை வந்து கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகம் ஒரு நாளைக்குள் தீ முழுவதும் கட்டுக்குள் கொண்டு வரப்படும் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் தற்போது வரை திருநெல்வேலி ராமையன்பட்டி குப்பை கிடங்களை எரியக்கூடிய இந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வருவது மிகப்பெரிய சவாலான காரியமாக அமைந்திருக்கிறது. இந்த ராமையன்பட்டி சுற்று வட்டாரத்தில் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இரண்டாயிரம் குடும்பங்கள் இருக்கிறது. அதில் பெரும்பாலானவர்கள் கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்ட நபர்கள் பெரும்பாலானோர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு சுவாசிக்கக்கூடிய அந்த பிரச்சனை ஏற்பட்டிருப்பதன் காரணமாக பல குடும்பத்தார்கள் அந்த குடும்பங்களை காலி செய்துவிட்டு, அந்த வீடுகளை காலி செய்துவிட்டு மற்ற பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற ஊர்களுக்கும் அவர்களது உறவினர்கள் வீட்டுக்கும் சென்றிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக தீயை அணைக்கக்கூடிய பணியில Nellai மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் ஈடுபட்டு வந்தாலும் கூட, ஆனால் ராமையன்பட்டி குப்பை கிடங்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய ஒரு தீ விபத்தானது வரலாறு காணாத தீ விபத்து என்றே கூறுகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆடி மாசத்தில் Nellai மாவட்டத்தில் காற்றின் வேகமானது அதிக அளவில் இருக்கும். அந்த காட்சி நமக்கு பார்த்தாலே தெரிகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஏற்படக்கூடிய காற்றின் வேகத்தில் ஒரு நாட்களில் பெரும்பாலும் இந்த தீக்கள் அணைக்கப்பட்டுவிடும். ஆனால் இந்த ஆண்டு மட்டுமே நான்கு நாட்களாக தொடர்ச்சியாக இந்த தீயானது எரிந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இந்த தீயணைப்பு வீரர்கள் மிகப்பெரிய சவாலை சந்திச்சுட்டு வராங்க. அதுக்கான காரணத்தை கேட்டோம் அப்படின்னா, கடந்த மூன்று நாட்கள் கடந்த பத்து நாட்களாக வந்து Nellai மாவட்டத்தில் காற்றின் வேகம் அதிக அளவில் இருக்கிறது. காற்றின் வேகம் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் தீயானது மலமளவென எரிந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கண்ணிற்கெட்டிய தூரம் வரை இந்த பகுதி முழுவதும் ஒரு புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள், குடியிருப்பில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாரும் பெரும் சிரமத்தை சந்திச்சுட்டு வராங்க. திருநெல்வேலி ராமையன்பட்டி இந்த குப்பை கிடங்கிலிருந்து திருநெல்வேலி சந்திப்பு ரயில் நிலையமானது சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது. காலை மற்றும் மாலை வேளைகளில் இந்த பகுதியை வரக்கூடிய ரயில் ஓட்டுநர்களும் ஒரு ஒரு அவசியம் சந்திச்சுட்டு வராங்க. ஏனென்றால் ரயில் தண்டவாளத்தில் கூட சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த புகை மண்டலமாக காட்சியளிப்பதன் காரணமாக ரயில் ஓட்டுநர்களும் ஒரு அவசியம் சந்திச்சுட்டு வராங்க. இந்த பகுதியாகத்தான் சங்கரன்கோவில், ராஜபாளையம் மற்றும் மற்ற ஊர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு பிரதான சாலை அமைஞ்சிருக்குது. இந்த வழியாக போகக்கூடிய அனைத்து அரசு பேருந்து ஓட்டுநராக இருக்கட்டும், இருசக்கர வாகன ஓட்டுநராக இருக்கட்டும், அனைவருமே ஒரு பெரிய இன்னல்களை சந்திச்சுட்டு வராங்க. தொடர்ச்சியாக இங்கு எரியக்கூடிய இந்த தீயின் காரணமாக மூன்று கிலோமீட்டர் தொலைவிற்கு தற்போது வரை கரும்புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. தீயை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய சவாலாக இருந்தாலும் இன்னும் ஓரு நாட்கள் தேவைப்படும் என்றே தெரிகிறது. அந்த காட்சி நமக்கு நேரிலே பார்த்தாலே தெரிகிறது. நமக்கு இந்த கண்ணுக்கெட்டிய தூரம் வரை முழுவதுமே தீ இருந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி நம்மால் காண முடிகிறது. பெரும்பாலான இடங்கள் முழுவதுமே தற்போது புகை மண்டலமாக காட்சியளிக்கின்ற காரணத்தினால் கூடுதலாக தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டு அந்த தீயை அணைக்கக்கூடிய பணியானது இங்கு தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. பராசக்தி.
நேரலையில் இணைந்து தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சரவணன்.